நாட்டில் எப்போ பார்த்தாலும் கொலை கொள்ளை இதான் நடக்குது. நியூஸ் பேப்பர்ல இதான் வருது. வேற செய்தி ஏதாவது உண்டா?
வேற செய்தி வரட்டும். நீங்க முன்னாடி என்கிட்ட டீ கேட்டீங்க, நான் கொண்டு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? டீ ஆறி போயிரும் போல இருக்கு. சீக்கிரம் குடிங்க டீயை.
இரு லட்சுமி, முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் படிச்சுட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் இரு, அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
எவ்வளோ நேரம் நானும் கையில வச்சிட்டு இருக்கிறது? சீக்கிரம் குடிச்சீங்கன்னா நானும் உள்ளார போய் போட்டு வேலை விளக்க.
அப்படி வச்சிருப்போம் லட்சுமி, நான் குடிச்சுக்கிறேன்.
இது கண்ணாடி டம்ளர். ஏதாச்சும் நீங்க இங்க வச்சு தள்ளி விட்டீங்கன்னா திருப்பி கண்ணாடி டம்ளர் யார் வாங்குறது? கண்ணாடி டம்ளர் தான் குடிக்க நீங்க அடம் பிடிப்பீங்க.
பா, கொஞ்ச நேரம் நியூஸ் படிக்க விடுறாங்களா? அதுங்க அடி தோண தோணன்ட்டு. சரி இரு, குடிக்கிறேன்.
நீங்க தான் சொல்றீங்க கொலை கொலை தான் எப்பவுமே நடக்குதுன்னு. டெய்லி இதே நியூஸ் தான் படிக்கிறீங்க. அப்புறம் திருப்பி நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க. முதல்ல நியூஸ் பேப்பர் கீழே வைங்களா, கிழிச்சு போட்டுருவாமா.
அப்பா அப்பா அப்பா.
இந்தா, உங்க அப்பா தான் இன்ட்ரெஸ்டா நியூஸ் பேப்பர் படிக்கிறாரு. இங்க நான் ஒருத்தி உட்காந்துருக்கேனே, அம்மான்னு கூப்பிட்டா எனக்கு காதுல கேட்காதா?
இல்லம்மா, போய் ஜோசியரை பார்த்தேல, அவர் நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு, அதான் அப்பாட்ட சொல்லன்ட்டு.
சொல்றா கதிரு, என்ன சொன்னார் ஜோசியர்?
என்ன கதிரி சொன்னாரு?
நல்லா இருக்குன்னு சொன்னாங்கம்மா. 10 பொருத்தம் நல்லா இருக்கு, கண்டிப்பா தாராளமாக கல்யாணம் பண்ணி வைங்க. பாப்பா இங்கேருந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறதுனால நல்லா செல்வ செழிப்பா இருக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்கம்மா. கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. பேர் சுத்த ஜாதகம் தான், இந்த மாதிரி ஜாதகத்தை நான் பார்த்ததே இல்லை, அதனால நீ தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கம்மா.
ஜோசியர் என்ன சொன்னாரு?
ரெண்டு பேர் ஜாதகமும் சரியா இருக்கு, 10 பொருத்தம் இருக்கு, தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு.
அப்படியாங்க, சரிங்க.
இல்லடா தம்பி, மாப்பிள்ளை வீட்லேயே கொஞ்சம் விசாரிச்சு பாரு, என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்ட்டு. மாப்பிள்ளை வீடு விசாரிச்சுக்கோ, நல்ல மாப்பிள்ளை அப்படின்ட்டு மேற்கொண்டு சுவாதிக்கிட்டே சொல்லிடு.
ஆமாண்டா, பாப்பாட்டே ஒரு வார்த்தை சொல்லிடணும், அதான் நல்லது.
சரிம்மா.
என் தூரத்து சொந்த ஒன்று வீட்டு சித்தப்பா பங்காளி வீட்டில் பெரிய காரியமா இறந்துட்டாங்களாம். நான் கடையை பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் போயிட்டு வரியாடா?
ஆமாண்டா, காலையிலே ஃபோன் பண்ணாங்க, சாயந்தரத்துக்குள்ளார தூக்குறாங்களாம். அதனால நீ கொஞ்சம் போயிட்டு போயிட்டு வந்துருவேன். பஸ்ல போனீங்கன்னா போயிடலாம்.
அப்படியாம்மா? ஆமாம்மா, இன்னைக்கு புதன்கிழமை தானே, வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். திங்கக்கிழமை வியாபாரம் நல்லா சூடாக இருக்கும். சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன். சரிங்கப்பா, நீங்கள் கடை போய் பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு வந்துடுறேன் பஸ்ஸில்.
சரிடா கதிர், பார்த்து போயிட்டு வா. அங்கே பக்கத்துலேயே மாலை விற்பாங்க, கேந்தி மாலை. மாலை வாங்கி போட்டுரு அவங்களுக்கு அப்படியே.
சரிப்பா.
இப்போ பெரிய காரியத்துக்கு கிளம்புறீங்க, கொஞ்சம் சாப்பிட்டு போங்க.
அப்படியா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க, வாங்க போடுறேன்.
சாப்பாடு தட்டில் போட்டு போய் பாத்ரூம் போயிட்டு முகங்காய் கழுவிட்டு வரேன்.
சரிங்க.
சித்தப்பு நல்ல மனுஷன் லட்சுமி, அவர் மாதிரி நல்ல மனுஷனை பார்க்கவே முடியாது. அவருக்கு இப்படி ஒரு ஆயுசு போயிடுச்சு. என்னாலே போக முடியல, பஸ்ஸில் ஏற முடியல. சரிதான் அவனை அனுப்பிவிட்டேன்.
நானும் பேசியிருக்கேன், ஊருக்கு போகிறப்பெல்லாம் நல்லா பேசுவார். வாமா உட்காருமா, டீ குடிமா, சாப்பிடுமான்ட்டு.
ஆமாம், நம்ம சொந்த பந்தம் பங்காளிங்க எல்லாம் அவங்க வீட்டுக்கு போனாலே நல்லா உபசரிப்பாரு. நல்ல மனுஷன், நல்ல சாவுதான். உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போனாரு, போனாலே இறந்துட்டாரு. அது மாதிரி சாவுதான் லட்சுமி நமக்கு வரணும்.
ஐயா அதை மாதிரி பேசுறீங்க? இந்த மாதிரி பேச்சு பேசாதீங்க, நான் உங்கள்கிட்ட எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன். சாவுங்கிறது நம்ம கையில இல்லை, எல்லாமே ஆண்டவன் கொடுத்தது. இது மாதிரி பேசாதீங்க இனிமேட்டு.
இல்லை லட்சுமி, நமக்கு வயசாகுதுல்ல, அதான் சொல்றேன்.
வயசாகுது வயசாகும் போது இந்த மாதிரி வார்த்தை இனிமேட்டு பேசவே பேசாதீங்க.
சரி லட்சுமி, கோச்சுக்காத, டீயை கூட குடிச்சிடறேன்.
டீ ஆறியே போச்சு. இதோட ரெண்டாவது தடவை டீ எடுத்துட்டு வரேன். இதுக்கு மேலே கிடையாது உங்களுக்கு டீ. இந்த ஆறுன டீயை குடிங்க.
சரி லட்சுமி, கோப்படாத, கூட அதே குடிச்சுக்கிறேன்.
கொடுங்க டீயை, நான் சூடு பண்ணி எடுத்துட்டு வந்து மாமா கொடுக்குறேன்.
சரிம்மா. டீயா நீ எனக்கு ஆறி போன டீயை கொடுக்குறேன்னு என் மருமக சூடாக கொண்டு வரேன்னுச்சு.
ஆமா, உங்க மருமக தானே, நீங்களே வச்சுக்கோங்க போங்க.
லட்சுமி இப்பெல்லாம் பேசுற?
மாமா டீ சூடு பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன், குடிங்க.
சரிம்மா.
மாடி சுதா, அப்படியே மார்க்கெட்டில் போய் காய் வாங்கிட்டு வந்துரு. உன் புருஷன் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவான். அவன் பேர் பெரிய கடைக்கு போறான்ல, அவன் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இப்போ வாங்கிட்டு வந்துறியா?
ம் சரி நான் வாங்கிட்டு வரேன். என்ன காய்கறி வாங்கிட்டு வரணும்? என்னம்மா, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, மாங்காய், அப்புறம் மொச்சக்காய் வாங்கிட்டு வந்துருமா. வேற என்ன, பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துரு. உங்கள் மாமாக்கு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துரு. கத்திரிக்காய் சாம்பார்னா விரும்பி சாப்பிடுவார். சரியா? கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துரு சேர்த்து. அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து வாங்கிட்டு வந்துருமா. ம் சரி த.
மாடி சுதா, அப்படியே எனக்கு சம்சா போண்டா வாங்கிட்டு வந்துருமா. சூடா இருக்கதா பார்த்து வாங்கிட்டு வாமா.
சூடாக சேர்த்து வாங்கிட்டு வரேன் மாமா உங்களுக்கு. நல்லா சாப்பிடுங்க.
ம் சரிம்மா.
சரி தா, ஒரு சாப்பாடு வச்சுட்டு நான் மார்க்கெட் கிளம்புறேன் தா. ம் சரிம்மா, ஆட்டோலேயே போயிரு. அலமாரியில் காசு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போயிருமா. 1000 ரூபா எடுத்துட்டு போமா, ஒரு கட்டப்பை எடுத்துக்கோ, சரியா இருக்கும். ம் சரிங்க தா, போயிட்டு வரேன். வரேன் மாமா.
சுதா மறந்துடாத, சூடான சம்சா போண்டா.
இல்லை மாமா, மறக்க மாட்டேன், போயிட்டு வரேன். ம் சூடான சம்சா போண்டா. ஆளும் மண்டையும் சைஸையும் பாரு. வயசான காலத்துல இதெல்லாம் வேறு திங்கணுமா உங்களுக்கு? முதல் டீயை குடிங்க, ஆறி போய் கிடக்கு இப்பயாவது. இந்த வாட்டி சுட வைக்க சொன்னீங்க, நான் தரமாட்டேன். மருமகளும் மார்க்கெட்டுக்கு போயிடுச்சு.
இது இல்லைன்னா பரவாயில்ல லட்சுமி, அதான சூடா சம்சா போண்டா வருது, அதை சாப்பிட்டுக்கிறேன். இதை நீ ஓரமா வச்சிரு, இது எனக்கு வேணாம்.
இந்த டீ வேணாமா? சரிங்க, அப்ப நாளையிலேருந்து உங்களுக்கு டீ காஃபி எதுவும் வேண்டாம். கட் பண்ணிடலாமா?
வேண்டாமா, இந்த டீ நான் குடிச்சிக்கிறேன். நாளைக்கு வேற டீ காஃபி கட் பண்ணீங்கன்னா போச்சு. இந்த டீ காஃபி தான் எனக்கு உயிர் வாழ்றேன். அதே கட் பண்ணினா அவ்வளோதான்.
தெரியுதுல, அப்ப குடிங்க.
சரிங்கம்மா மகாராணி, இதோ இப்போ குடிக்கிறேன்.
எப்படி இருக்கு டீ? நல்லா இருக்கா? நான் போட்டதே.
ம் பேஷ் பேஷ், அமோகமா இருக்கு லட்சுமி.
அப்படியே என்கிட்ட வம்பிழுக்காம கடை கிளம்புங்க. கதிரு பெரிய ஆட்டி கிளம்பிடுச்சு.
கிளம்பிட்டேன் லட்சுமி. முகம் கால் கழுவிட்டு தலைக்கு தலை சீவிட்டு கிளம்ப வேண்டியதான்.
அங்க எங்க முடி இருக்கு, தலை சீவிறீங்களாக்கும்?
முடி சைடில் இருக்கு லட்சுமி, அதே சீவிட்டு தானே போனோம். அங்கே உன்னை மாதிரி ஆளுங்க நிறைய பேர் வருவாங்க, என்னை பார்ப்பாங்க. நல்லா இல்லைன்னா அப்புறம் கடைக்கு வரமாட்டாங்க, வேற கடைக்கு போயிடுவாங்க.
இதெல்லாம் வேற ஓடிட்டு இருக்கா? இந்த வரேன், உங்க கடையில பக்கத்துல இருந்து உட்காந்துக்கிறேன்.
பா நான் தெரியாம சொல்லிட்டேன், நான் தலையும் சீவல. இதோ கிளம்புறேன் நான் இப்பயே.
மாசம் மாசம் உட்காந்தே இருக்கீங்க, கிளம்புங்க.
இதோ உத்தரவு மேடம்.
மனுஷனுக்கு ஆசையை பாரு, 60 வயசுலையும். பரத், மார்க்கெட் கொஞ்சம் போயிட்டு வாடா, காயெல்லாம் தீர்ந்து போச்சு, போய் வாங்கிட்டு வாவேன்.
காலேஜில் நாளைக்கு எக்ஸாம்மா, நான் வாங்கிட்டு வர மாட்டேன்.
மார்க்கெட் போய் காய் வாங்க அரை மணி நேரம் ஆகும். அதுங்காட்டி என்ன படிக்கிறதா நீ? போய் அதை மட்டும் வாங்கிட்டு வந்துருவேன்.
ம் வாங்கிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் நான் பின்னாடி மார்க் கம்மியாயிடுச்சு அதை கம்மியாயிடுச்சு வேற என்னை திட்டுவேன். எதுக்கு வம்பு? நான் போய் படிக்கிறேன், நீயே போய் வாங்கிட்டு வந்துரு காய.
உங்ககிட்ட ஒரு வேளை வாங்க முடியாதே. எனக்குன்னா அம்மா அம்மா அதை சுட்டு கொடு, இதை சுட்டு கொடு, அதை செஞ்சு கொடு, இதை செஞ்சு கொடுன்னு இதை நங்கிட்ட வருவீல, அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு.
நான் ஏமா உன்னையே செய்ய சொல்ல போறேன்? நானே நிறைய கத்துக்கிட்டேன் சரியா? அதனால இல்லைன்னா கோட்டை கூட வாங்கிக்குவேன்.
ஆமாண்டா, நீ போய் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு உங்க அப்பா காசு கொடுத்துட்டு போயிருக்காரு, போய் சாப்பிடுவேன்.
எப்படியோ சாப்பிடுவேன், உனக்கு என்னம்மா? நீ போய் காய் வாங்கினா வாங்கு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் போய் படிக்கணும் உள்ளார.
நான் எப்படியே வாங்கிக்கிறேன், வா உள்ளார போய் படிப்பா.
சரிப்பா.
இவங்கிட்ட ஒரு காய் வாங்க சொன்னதுக்கு இவங்கிட்ட நான் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் உங்களுக்கு, அப்பதான் வாங்கிட்டு வருவான் உங்களுக்கு. இனிமேல் நம்மளே போய் காய் வாங்கிக்கலாம். இவன்கிட்ட காசு கொடுத்து வாங்க சொன்னா மொத்த காசே செலவு பண்ணிட்டு வருவான். நம்மளால மிச்சம் பண்ணி ஏதாவது பார்க்கலாம்.
ஆமா, அப்பா இருக்கும்போது அப்பாவை நொய் நொய் நான் அதை காயிட்டு வா, இதை காயிட்டு வா, அதை வேணும் இதை வேணும்னு சொல்லிட்டே இருப்பியே. அப்ப அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? நீயே போய் வாங்கிட்டு வா, அப்பதான் உனக்கும் அருமை தெரியும். எனக்கு காலேஜில் எக்ஸாம்ல ஒன்றும் இல்லை, சும்மா உங்ககிட்ட போய் தான் சொன்னேன்.
அடுத்து நானே மார்க்கெட் போயிட்டு வரேன், வா. நீ படிக்கிறேன் பேர்ல செல்ல நோண்டிட்டு இருக்காத, கதை வந்து பூட்டிக்கோ.
சரிம்மா, நீ கிளம்புமா, நான் பிடிக்கிறேன்.
அதை பூட்டிக்கோ, அதுக்கப்புறம் படி வா.
ஏம்மா நொய் நொய்ங்கிற? போமா வந்து பிடிக்கிறேன்.
என்னமோ பண்ணு போ, நான் கிளம்புறேன் மார்க்கெட்டுக்கு.
கிளம்பும் போதா காத்து வட்டும்.
இருடா, மார்க்கெட் போயிட்டு வந்து கவனிச்சுக்கிறேன் உன்னைய.
கடைக்கு ஆள் வச்சோம் தான் பேரு, என்ன வேலை செய்றாங்க? ஆ, எல்லாம் கலைஞ்சு கிடக்கு இங்க. மேகி பாக்கெட்லாம் திறந்து கிடக்கு. எலி வந்து தின்னுச்சுன்னா என்ன ஆகுறது? எல்லாம் முதல் போட்டு எல்லாம் வாங்கியிருக்கோம். இப்படியா பண்றது?
கதிர் தம்பியை காணா, பெரியவர் நிக்கிறாரு. கதிர் தம்பி, கதிரு.
சொல்லுங்க தம்பி, என்ன வேணும்?
ஒன்றும் வேண்டாங்க, கதிர்கிட்ட நேற்று ஜாதகம் கொடுத்துட்டு போனேன். சரி அதான் கரெக்டாக இருக்கான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
வாங்க தம்பி உட்காருங்க. நீங்க தான் கொடுத்தீங்களா ஜாதகம்? கதிர் தம்பி போய் பார்த்துட்டு வந்துருச்சு. ஜாதகம்லாம் கரெக்டா இருக்கான். அது ஏதோ பெரிய காரியத்து போயிருக்காப்ல, வந்தோன்னு சொல்றேன்ப்பா அவங்ககிட்ட.
அப்படியாண்ணே? சரிண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே. சரி பார்த்துருப்பாங்களே, அதுக்காக தான் வந்து கேட்டு போலான்னு வந்தேன். சரிண்ணே, கதிர் வந்தோடனே நான் பேசிக்கிறேன் அவங்ககிட்ட.
சரிப்பா தம்பி, மாப்பிள்ளை சைடில் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தானே, நல்லா சம்பாதிக்கிறார்ல?
அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க, ஜாதகம் கொடுத்தாங்க கொடுத்தேன், அவ்வளோதான்.
தம்பி உட்காருங்க, டீ குடிச்சிட்டு போலாம்.
வேணாண்ணே, வரும்போது தான் டீ குடிச்சிட்டு வந்தேன். கதிர்கிட்ட சொல்லிருங்க. சாயந்தரம் நான் வரட்டுங்களா?
தம்பி சாயந்தரம் வந்துடும், வந்து பாருங்க.
ம் சரிண்ணே, போயிட்டு வரேன்.
சரி தம்பி, பார்த்து போயிட்டு வாங்க. எதுக்கு உங்களை ஆள் சேர்த்துருக்கோம் தெரியல. கடையில ஜாமா பார் பரப்பி போட்டு வச்சிருக்கீங்க, ஒழுங்கா வைமா.
நான் சரி பண்ணி வைக்கிறேண்ணா.
சீக்கிரம் வேலையாகட்டும்.
அப்பா, இந்த வெயில நடந்து வரங்காட்டியும் என்ன வேர்வை வேர்க்குது. வீட்டில் போய் திருப்பி குளிக்கணும் போல இருக்கு.
வாங்கக்கா, என்னக்கா காய் வேணும் உங்களுக்கு?
வெங்காயம் 1 கிலோ, தக்காளி 1 கிலோ, கத்திரிக்காய் அரை கிலோ, மாங்காய் 1. அதான் இதை மட்டும் போட்டு கொடுங்க. எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்க கொஞ்சம்.
ம் சரிக்கா.
அச்சோ, வீட்டில் அத்தையே சொன்னாங்க கட்டப்பை எடுத்துட்டு போன்னு, மறந்துட்டேன். உங்களை பார்க்கவும் ஞாபகம் வருது எனக்கு. அண்ணே, எனக்கு வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் 3 மட்டும் போட்டு கொடுங்கண்ணா. நமக்கு தெரிஞ்ச வயசு மாதிரி இருக்கு, யாரா இருக்கும்? இவளா? நான் வாங்குற நேரத்தில் இவளும் வாங்க வருவாளாக்கும். நல்லா விரிஞ்ச மாதிரி தான் எனக்கு. புஷ்பாக்காவா? நல்லா இருக்கீங்களாக்கா? ஏய், நீ எதுக்கு என்னை அக்காங்கிற? என் வீட்டுக்காரர் அண்ணன் ஒய்ஃப் நீங்க, அப்ப அக்கா தானே சொல்லணும். அக்கா நல்லா இருக்கீங்களா? பரத் எப்படி இருக்கு? மாணிக்கண்ணே வந்துட்டாராக்கா வீட்டுக்கு? வீட்டு விஷயத்துல இப்ப எதுக்கு கேட்கற நீ? நீ யாரு முத? நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேலக்கா, திருப்பி சொல்லணுமா? அக்கா பாத்தியா, ஒத்த அப்படியே ரெண்டும் சண்டை போட்டுக்கிறத? பாத்துட்டு தாண்டி இருக்கே. இந்த சண்டையில் நமக்கு ஒரு பொழுது போகும் போல இருக்கு. ஆமாக்கா, இப்ப வீட்டில் போய் என்ன வேலை, பொறுமையா இருப்போம். இதுங்க சண்டை போடுறதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் காய வாங்கிட்டு போலாம். சரிடி சரசு, வாமா வா. சொத்துல எல்லாமே நீயே பங்கு போட்டுட்டு எங்களுக்கு எதுவும் கொடுக்காம உன் பிள்ளைங்களுக்கு நீ எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு எல்லாம் ஆண்டுன்னு நினைக்கிறிய நீ? அக்கா வேணாக்கா, நம்ம வீட்டு விஷயத்தை இங்கே பேச வேண்டாம். இது மார்க்கெட்டு, எல்லாரும் பார்த்தா நம்மள தான் கேலி பண்ணுவாங்க, சிரிப்பாங்க. வீட்டில் போய் தனியாக பேசிக்கலாம்க்கா, இங்கே வேண்டாம்க்கா. தான் எதுவுமே பேச விடாம பண்ணிட்டியே, என்னையும் வரவிடாம பண்ணிட்ட, என் வீட்டுக்காரே வரவிடாம பண்ணிட்ட, அப்புறம் எப்படி பேசுறது? இங்கே ஏதாச்சும் பார்த்தா தான் பேசுறது உண்டு. அக்கா கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க. ஆமா, நீ பொறுமையா இருந்து மாமனார் மாமியார் சொத்து பத்தி எல்லாத்தையும் கையில போட்டு வச்சிட்ட. நான் தான் ஒண்ணும் இல்லாம நிக்கிறேன். மாமா ஒன்றும் இந்த சொத்தை பிரிக்கவே இல்லக்கா, அதுங்காட்டி இப்படிலாம் பேசாதீங்க. எல்லாருக்கும் பங்கு உண்டு, உங்களுக்கும் உண்டுக்கா. முத எங்களுக்கு கொடுக்க விடுவியா? அது எல்லாத்தையும் நீ ஏன் ஆட்டை போன்னு நினைக்கிறியே? வீட்டுக்கு வாக்கா, மத்ததெல்லாம் வீட்டுல பேசிக்கலாம். காய வாயிட்டு போங்கக்கா, எல்லாம் சுத்தி முத்தி பாருங்க, நம்மள தான் பாக்குறாங்க. மட்டும் இதுல என்ன இருக்கு? நீ நானும் ஒத்த அப்படியா சண்டை போறோம். ஏன் அவங்க வீட்டுல சண்டை இருக்காதா? நம்ம வீட்டுல மட்டும் சண்டை இருக்குமா? எல்லார் வீட்லயும் சண்டை இருக்கும்க்கா. ஆனா ரோட்ல போற சண்டையெல்லாம் வேணாம்க்கா, வீட்லயே வந்து பேசுக்கா வாக்கா. அந்த வீட்டு கால் வாசப்படி கூட நான் மிதிக்க மாட்டேன், எல்லாம் ஒன்னாலதான் வந்துச்சு. இப்ப கூட பாரு, என் வீட்டுக்காரர் என்னை விட்டு போயிட்டாரு. அதெல்லாம் யார் காரணம்? எல்லாமே நீ தான், நீ செஞ்சதுதான் எல்லாமே. ஆமா, வீட்டுக்கு போனதுக்கு நான் என்னக்கா செஞ்சேன்? ஆமா, என் வீட்டுக்காரர் உங்க வீட்டுக்கு வந்து உங்க மாமனார் மாமியார் எப்ப சொத்தை இருப்பீங்கன்றதுக்கு நீ தான் சண்டையை முட்டி விட்டு அடிக்க வச்சியாமே, எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன் நானு. நான் எங்கக்கா அடிக்க வந்தேன்? நான் பாட்டுக்கு ஓரமா தான்க்கா நின்னேன், நான் எதுவுமே பேசல. நீ பாட்டு தெரியாம பேசாதீங்கக்கா.
உன்னைய பத்தி தெரியும், உங்க அம்மா பத்தியும் தெரியும்.
அம்மா, காயை வாங்கிட்டு நேரத்துல ஏம்மா இங்க மார்க்கெட்ல போய் சண்டை போடுறீங்க? முதல்ல வீட்டுல போய் சண்டை போடுமா. என்ன காய் வேணும்னு சொன்னா நான் பாட்டு போட்டு வைப்பேல, எதுக்குமா இப்ப சண்டை போடுறீங்க?
கொஞ்ச நேரம் அமைதியாரியா. இப்ப என்ன உனக்கு காய் வாங்கிக்க மாட்டோமா?
அது இல்லக்கா, மார்க்கெட்டா இருக்கு, சண்டை போடுறீங்க, அதுக்காக தான் கேட்டேன்.
நான் இங்க சண்டை போடுவேன், இது என்ன வேணா பண்ணுவேன், உனக்கு என்ன வந்துச்சு?
கடைக்கு முன்னாடி வந்து சண்டை போட்டு ஏன் வியாபாரத்துக்கு எடுத்துட்டீங்க போல இருக்கு.
சொல்லுடி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லையே. நீ பத்தி பேசு, யாரை பத்தி வேணா பேசு, எங்க அம்மா பத்தி எழுத்தினா எனக்கு கோவம் வரும். உன் ஆத்தக்காரி சொல்லிட்டு கொடுத்துதான் நீ இவ்வளவு ஆட்டாடுற. இப்பதான் சண்டை முத்த போது நடுவுல நொய் நொயின்னு சண்டை போடுறத கேட்க விடுமே. உனக்கு கோவம் வருமா? கோவத்தை காமி முத. இங்க பாரு, இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன உனக்கு மரியாதை கிடையாதாம்மா. கிளம்பும் போது இந்த சந்தையை விட்டு. உங்க அப்பா வீட்டு மார்க்கெட்டா, உங்க ஆத்தா வீட்டு மார்க்கெட்டா? என்ன கிளம்ப சொல்றா ஏண்டி? இந்த மார்க்கெட் வேணா இருக்கணும், பேசுற விதத்துல கரெக்டா பேசணும். தப்பா பேசினா இப்படிதான். அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு பழி சொல்லிட்டு இப்படியே பண்ணிட்டே இருந்தா யாரு கூட வாழ்வா? எல்லாரும் விட்டுட்டு ஓட தான் செய்வாங்க. அப்பா, உனக்கு இவ்வளவு வாய் பேச தெரியுமா? உனக்கு பேச தெரியும் போது எனக்கு தெரியாதா?